நாளை வரை தேமுதிக கூட்டணி விஷயத்தில் அமைதியாக இருக்கும் என்கிறார்கள். அதே நேரம் திமுகவும் அதிமுகவும் தங்களது அணிகளுக்குள் தேமுதிகவை கொண்டு வருவதற்கான பணிகளை நேரம் காலம் பார்க்காமல் செய்து கொண்டிருக்கின்றன. முதலில் திமுகவின் மூவ்களை சொல்லிவிடுகிறோம். காங்கிரசுக்கு கொடுக்கப்பட்ட 10 தொகுதிகளில் 2ஐ திரும்ப கேட்டு வாங்கி தேமுதிகவுக்கு 4 சீட் கொடுக்கலாம் என்ற முயற்சியில் ஈடுபட்டது திமுக. ஆனால் காங்கிரசிடம் இருந்து இரு தொகுதிகளை திரும்ப பெறுவதிலும் இப்போது சிக்கல் ஏற்பட்டுள்ளது. திமுகவில் இருந்து இது குறித்து காங்கிரசிடம் கேட்கப்பட்ட போது 2 தொகுதிகளை விட்டுக் கொடுக்க மறுத்திருக்கிறார்கள். குறிப்பாக ப. சிதம்பரமே ஏற்கனவே தமிழகத்தில் 9 தொகுதிகளில் தான் நிற்கிறோம், அதிலும் 2ஐ குறைக்க முடியாது. ஏற்கனவே திமுக தலைமையின் மூவ் காங்கிரஸ் தலைவர்களுக்கு அதிருப்தி அளித்திருக்கிறது. இப்போது சீட் குறைப்பு என்றால் அது மேலும் சிக்கலாகிவிடும் என்று சொல்லிவிட்டாராம். திமுகவின் மீது காங்கிரஸ் தலைவர்களுக்கு ஏற்பட்ட அதிருப்திக்கு காரணம் கடந்த பிப்ரவரி 20ஆம் தேதி திமுக காங்கிரஸ் உடன்பாடு ஏற்பட்ட போது நடந்த சம்பவங்கள் தான். பிப்ரவரி 20ஆம் தேதி மாலை தொகுதி உடன்பாட்டில் கையெழுத்து போடுவதற்கு அறிவாலயம் செல்வதற்காக காங்கிரஸ் பொதுச் செயலாளர்கள் முகுல் வாஸ்னிக், KC Venugopal ஆகியோர் டெல்லியில் இருந்து வந்து கிண்டியில் உள்ள தனியார் ஹோட்டலில் இருந்தனர். அங்கே தமிழக காங்கிரஸ் நிர்வாகிகளோடு சுமார் 2 மணி நேரம் ஆலோசனையில் ஈடுபட்டனர். இதற்கிடையே 20ஆம் தேதி பிற்பகலே தமிழக காங்கிரஸ் தலைவர் KS அழகிரி, முன்னாள் தலைவர்களான திருநாவுக்கரசர், EVKS Elangovan, Krishnasamy, Thangabalu, Kumari Ananthan உள்ளிட்டோருக்கு போன் போட்டு மாலை அறிவாலயம் செல்கிறோம், வந்துவிடுங்கள் என்று அழைத்திருக்கிறார். அவர்களும் தயாராக இருந்தனர். மாலை அறிவாலயம் செல்வதற்கு கொஞ்ச நேரம் முன்பு திமுக அமைப்பு செயலாளர் ஆலந்தூர் பாரதியிடம் இருந்து KS அழகிரிக்கு ஒரு போன் வந்திருக்கிறது. மாநில தலைவர் நீங்கள், டெல்லியில் இருந்து வந்த வேணுகோபால், முகுல் வாஸ்னிக், சட்டமன்ற காங்கிரஸ் தலைவர் KR Ramasamy ஆகியோர் தவிர வேறு யாரும் தலைவர் அறைக்குள் வர வேண்டாம் என்பதுதான் அந்த தகவல். இதை கேட்டு அழகிரியே அதிர்ந்து விட்டாராம். என்ன இப்போ சொல்றீங்க, நான் அவங்கள வர சொல்லிட்டேன், இப்ப திடீர்னு வேண்டாம்னு சொன்னா ஏதோ நான் தான் வேணும்னே பண்றதா நினைச்சுக்க மாட்டாங்களா என்று கேட்க தலைவர் தான் சொல்ல சொன்னார் என்று கராராக சொல்லிவிட்டாராம் பாரதி. இதையடுத்து அழகிரி தயங்கியபடியே ஒவ்வொருவருக்காய் போன் போட்டு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். அப்போதுதான் அறிவாலயத்தை நெருங்கிய முன்னாள் தலைவர் திருநாவுக்கரசர் தனது ரூட்டை மாற்றிவிட்டாராம். இளங்கோவனும் புறப்பட்டு பாதி வழியில் வந்துவிட்ட நிலையில் அவருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அவரும் திரும்பிவிட்டார். தங்கபாலு உள்ளிட்ட சிலரும் இதேபோல் திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் ஏற்கனவே வந்துவிட்ட குமரி அனந்தன், கிருஷ்ணசாமி ஆகியோர் வெளியிலேயே அமர வைக்கப்பட்டனர். முறைப்படி தொகுதி பங்கீடு அறிவிக்கப்பட்ட நாளிலேயே காங்கிரஸ் தலைவர்களுக்குள் திமுக மீது கசப்பும் கோபமும் ஏற்பட்டுவிட்டது. அதென்ன 3-4 பேர் தான் உள்ளே வர வேண்டும் என்று சொல்கிறார்கள்? மற்ற கட்சி தலைவர்கள் ஸ்டாலினை சந்திக்க செல்லும் போது இந்த கட்டுப்பாடு உண்டா? திமுகவினர் மட்டும் ஸ்டாலினோடு 7-8 பேர் சுற்றி இருக்கிறார்களே என்றெல்லாம் அவர்களுக்குள் விவாதம் நடந்து வருகிறது. ஆரம்பமே இப்படி அமர்க்களமான நிலையில் ஒரே வாரத்தில் 10 சீட்டில் இருந்து 2 சீட்டை குறைக்க வேண்டுமென்றால் எப்படி ஒப்புக்கொள்வோம் என்கிறார்கள் காங்கிரசார். ஆனாலும் தேமுதிகவை விட்டுவிட வேண்டாம் என்ற எண்ணத்தில் திமுக தனது தொகுதிகளில் இருந்தே கொடுக்க முடிவு செய்துள்ளது. 4 மக்களவை தொகுதிகள், ஒரு ராஜ்யசபா, மேலும் தேர்தல் செலவுக்கு 50 கோடி வரை கொடுக்க சபரீசன் சுதீஷிடமே நேரடியாக தெரிவித்திருக்கிறாராம். தமிழகத்தில் நடக்கும் கூட்டணி பேரங்கள் பற்றி மத்திய அரசின் உளவுத்துறையான ஐபி சகல இடங்களிலும் மூக்கை நுழைத்து மோப்பம் பிடித்து வருகிறது. இந்த நிலையில் திமுக தேமுதிக இடையே நடக்கும் இந்த பரிவர்த்தனைகள் பற்றி அமித்ஷாவுக்கு அனுப்பிய ரிப்போர்ட்டில் தமிழ்நாட்டில் அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக கூட்டணி அமைத்தால் 25 சீட் வரை கிடைக்க வாய்ப்பிருக்கிறது என்று இரு தினங்களுக்கு முன்பு குறிப்பிட்டிருக்கிறது ஐபி. இதையடுத்து உடனடியாக எடப்பாடியிடம் இதை பகிர்ந்து கொண்ட அமித்ஷா எப்படியாவது தேமுதிகவை நம்ம அணிக்குள்ள கொண்டு வாருங்கள் என்று அழுத்தம் திருத்தமாக கூறியுள்ளார். vijayakanth பிரச்சாரத்துக்கு வர முடியாத நிலையில் தேமுதிகவை சேர்த்து பயனில்லை என்ற முடிவில் இருந்த எடப்பாடி பாஜக தலைமையின் தகவலை அடுத்து தேமுதிகவை அணியில் சேர்க்க மறுபடியும் முயற்சிகளை முடுக்கிவிட்டுள்ளார். இப்போதைய தகவலின்படி அதிமுக அணியில் 4 மக்களவை தொகுதிகளோடு திமுக தருவதாக சொன்னதை விட 2 மடங்கு தேர்தல் நிதியையும் அளிக்க தயாராகிவிட்டதாம் அதிமுக. தேமுதிகவை மையமாக வைத்து இவ்வளவும் நடந்து வரும் நிலையில் அஷ்டமி நவமி முடிந்து நாளை இது பற்றி இரு தரப்பிலும் மீண்டும் பிரேமலதாவிடம் பேச இருக்கிறார்கள். தேமுதிகவை அணிக்குள் கொண்டு வர அதிமுக மீண்டும் விடாமுயற்சி எடுத்துக் கொண்டிருக்கையில் சென்னையில் இருக்க வேண்டிய திமுக தலைவர் ஸ்டாலின் இன்று கோவை சிபிஐ மாநாட்டில் கலந்து கொண்டு அப்படியே ஊட்டிக்கு செல்கிறாராம். மார்ச் 1ஆம் தேதி தனது பிறந்த நாளன்று கட்சியினர் தன்னை சந்திக்க வர வேண்டாம் என்று ஏற்கனவே அறிவித்திருக்கிறார் ஸ்டாலின். கலைஞர் காலமாகி ஒரு வருடம் நிறைவு பெறாத நிலையில் பிறந்த நாள் கொண்டாட்டம் தேவையில்லை என்பது ஸ்டாலினின் முடிவு. கமலஹாசனின் மக்கள் நீதி மய்யத்தின் செய்தி தொடர்பாளர் முரளி அப்பாஸ் நேற்று தேமுதிக மாநில செயலாளர் சுதீஷுக்கு போன் செய்திருக்கிறார். கமல் சார் vijayakanth சந்திக்க விரும்புகிறார், அதற்கு முன் உங்களை பார்த்து நானும் கொஞ்சம் பேச வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அதற்கு சுதீஷ், நான் கிண்டி சோழா ஹோட்டலில் இருப்பேன், நீங்கள் வேணும்னா வாங்கலன் என சொல்லியிருக்கிறார். அதன் பின் நேற்று இரவு 10:30 மணிக்கு மேல் ஹோட்டலுக்கு சென்று சுதீஷை சந்தித்திருக்கிறார் முரளி அப்பாஸ். கமல் சார் தேமுதிகவும் மக்கள் நீதி மய்யமும் ஒரே அணியில இருக்கணும்னு விரும்புறாரு. திமுக அதிமுக அல்லாத மாற்று என நீங்கள் சொல்லி வருவதற்கு இது நல்ல களமாக இருக்கும், நேரம் சொன்னீங்கன்னா சாரே வர்றதா சொல்லி இருக்காரு என்று கேட்டிருக்கிறார். அதற்கு சுதீஷ் அக்காவிடம் கேட்டு சொல்கிறேன் என்று சொல்லி முரளி அப்பாஸை அனுப்பி வைத்திருக்கிறாராம்.
Minnambalam Youtube பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.